முன்னூற்று அறுபத்து எட்டு மற்றும் முன்னூற்று அறுபத்து ஒன்பதாவது திருப்பாடல்கள். ஆதியும் மேலும் மால் அயன் நாடற்கு அருளாதார் தூதினில் ஏகி தொண்டரை ஆளும் தொழில் கண்டே வீதியில் ஆடிப் பாடி மகிழ்ந்தே மிடைகின்றார் பூதியில் நீடும் பல்கணநாதர் புகழ் வீரர். அன்னவர் முன்னும் பின்னும் மருங்கும் அணைவு எய்த மின்னிடையார்பால் அன்பரை உய்க்கும் விரைவோடும் சென்னியில் நீடும் கங்கை ததும்பத் திருவாரூர் மன்னவனார் அம்மறையவனார்பால் வந்துற்றார். பெருமானின் அடியையும் முடியையும் நாடியும் கூட காண்பதற்கு இயலாத பரம்பொருள் என்று விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் எட்டாத பரம்பொருளாக நின்ற சிவபெருமான் தாமே தூதுவராகச் சென்று தமது தொண்டராகிய சுந்தரர் பெருமானை ஆட்கொண்டிடும் அந்த அருட்செயலை கண்ட கணநாதர்களும் பூத வீரர்களும் திருவாரூரிலே எம்பெருமான் சென்றருளும் அந்த திருவீதியில் ஆடியும் பாடியும் மிக்க மகிழ்ச்சி பொங்குகின்றார்கள். பிரம்மாவும் விஷ்ணுவும் காணாததற்கு காரணம் அவர்கள் ஆட்படாமையினால், அதனால் எம்பெருமான் அருளாமையினால். இங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆட்பட்டவர், எனவே அவருக்கு எம்பெருமான் அருளினார். இங்கே பூத கணத்தவர்களை பூதியில் நீடும் பல்கணநாதர் என்று தெய்வச் சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். பூதி என்பது அனுபூதி, அது இங்கே சிவானுபூதியை குறிக்கின்றது. அந்த பூதியில் நீடுதல் என்பது யோக நிலையில் உள்ளே எப்பொழுதும் சிவானந்தத்தில் திளைத்திருத்தல் என்று பொருள். எனவே இந்த பூத கணநாதர்கள் எல்லாம் தங்களின் உள் நிறைந்த சிவானுபூதியினை இங்கு வெளியேயும் கண்டு மகிழ்ந்தனர் திருவாரூர் திருவீதியினில். இவ்வாறு இவர்களெல்லாம் முன்னும் பின்னும் வெளியேயும் வந்து சூழ்ந்துவிட பரவையம்மையார்பால் தம் அன்பர் சுந்தரரை சேர்த்திடும் பொருட்டு கொண்ட விரைவு காரணமாக எம்பெருமான் தன் திருமுடிமேல் விளங்கும் கங்கை ததும்பிட ஆதிசைவராகிய சுந்தரரிடம் வந்து சேருகின்றார். தன் தூது வெற்றிகரமாக முடிந்த செய்தியினை அருளுவதற்காக எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் வந்து சேருகின்றார். முன்னூற்று எழுபதாவது திருப்பா. அன்பரும் என்பால் ஆவி அளிக்கும்படி போனார் என் செய்து மீள்வார் இன்னமும் என்றே இடர் கூற பொன்பொறி முன்னூல் மார்பினர் செல்லப் பொலிவீதி முன்புறம் நேரும் கண்ணினை தானும் முகிழாரால் என்பது பாடல். அன்பராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இறைவர் தூது சென்று திரும்பும் வரையில் தன்னுடைய கண்ணை இமைக்காமல் இறைவர் வருகின்ற திருவீதியினையே பார்த்து கொண்டிருக்கின்றார். என்னிடம் என் உயிரை மறுபடியும் தந்து அருளுவதற்கு என்று இரண்டாவது முறை தூது சென்ற பெருமான் இப்பொழுது என்ன செய்து மறுபடியும் வருவாரோ என்று துன்பம் பெருக இறைவர் வரும் அந்த திருவீதியினை நோக்கி கண் இமையாது நிற்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
இனி முன்னூற்று எழுபத்து ஒன்று, முன்னூற்று எழுபத்து இரண்டு, முன்னூற்று எழுபத்து மூன்று என்று தொடர்ந்து மூன்று திருப்பாடல்கள். அந்நிலைமைக்கண் மன்மதன் வாளிக்கு அழிவார்தம் மன்னுயிர் நல்கும் தம் பெருமானார் வந்து எய்த முன் எதிர் சென்றே மூவுலகும் சென்றடையும் தாள் சென்னியில் வைத்து என் சொல்லுவர் என்றே தெளியாதார். எம்பெருமானீர் என்னுயிர் காவாது இடர் செய்யும் கொம்பனையாள்பால் என் கொடுவந்தீர் குறை என்ன தம் பெருமானும் தாழ்குழல் செற்றம் தணிவித்தோம் நம்பி இனி போய் மற்று அவள் தன்பால் நணுகு என்ன. நந்திபிரானார் வந்து அருள் செய்ய நலம் எய்தும் சிந்தையுள் ஆர்வம் கூர் களி எய்தித் திகழ்கின்றார். பந்தமும் வீடும் நீர் அருள் செய்யும்படி செய்தீர் எந்தை பிரானே என் இனி என்பால் இடர் என்றார் என்பவை திருப்பாடல்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவ்வாறு தவித்துக் கொண்டு இருக்க அவரது திருமுன்பு எம்பிரானார் வந்து சேருகின்றார். தம் உயிரை தந்தருளும் தம் இறைவர் தம் எதிரே வந்து சேர அவரது திருமுன்பு சென்று மூவுலகங்களும் பணியும் எம்பெருமானது திருவடிகளை தனது உச்சியின் மேல் கொண்டு வணங்கி எம்பெருமான் என்ன சொல்லுவாரோ என்று தெளியாமல் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எம்பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். எம்பெருமானே, எனது உயிரை காவல் செய்யாமல் துன்பம் செய்கின்ற பறவையிடம் இருந்து என்ன குறை கொண்டு வந்தீர் என்று வினவுகின்றார். அதற்கு நம் இறைவனாரும் தம் பெருமானாகிய இறைவரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் கூறுகின்றார். சுந்தரா, பறவையினது புலவியினால் வந்த கோபத்தை தணியச் செய்தோம். நம்பியே, இனி நீ போய் அவள்பால் சேர்வாயாக என்று அருளிச் செய்கின்றார். நந்தி எனும் திருநாமமுடைய எம்பெருமானார் வந்து இவ்வாறு அருளிச் செய்ய சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவுள்ளத்திலே ஆசை மிகுதியாகி மகிழ்ச்சி உண்டாகி மகிழ்ச்சி பொருந்தி விளங்குகின்றார். அப்பொழுது எம்பெருமானை நோக்கி, பெருமானே, பந்தத்தையும் மோட்சத்தையும் நீரே உயிர்களுக்கு அருளும் நிலைக்கு ஏற்றவாறே செய்து அருளினீர். இனி எனக்கு என்ன துன்பம் உள்ளது என்று போற்றுகின்றார். முன்னூற்று எழுபத்து நான்காவது திருப்பா. என்று அடி வீழும் நண்பர்தம் அன்புக்கு எளிவந்தார் சென்று அணை நீ அச்சேயிழை பால் என்று அருள் செய்து வென்றுயர் சேமேல் வீதி விடங்கப் பெருமாள் தம் பொன்திகழ் வாயில் கோயில் புகுந்தார் புவி வாழ.
இவ்வாறு பெருமான் அருளிச் செய்கின்ற அருளிச் செய்தவுடன் இறைவனாரின் திருவடியில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வீழ்கின்றார். தம் திருவடியில் வீழ்ந்த தம் நண்பராகிய நம்பியினது அன்புக்கு எளிமையாக வந்த இறைவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம், நீ அந்த பறவையிடம் சென்று சேர்வாயாக என்று அருளிச் செய்கின்றார். அவ்வாறு அருளிச் செய்த வீதி விடங்கப் பெருமாளாகிய தியாகேசப் பெருமான் தனது மேன்மை உடைய ரிஷபத்தின் மேலே எழுந்தருளி பொன்விளங்கும் திருவாயிலினை உடைய தமது திருவாரூர் திருப்பூங்கோயிலின் உள்ளே புகுந்து அருளினார் இந்த உலகமெல்லாம் வாழ்வதற்காக. இனி முன்னூற்று எழுபத்து ஐந்து, முன்னூற்று எழுபத்து ஆறு, முன்னூற்று எழுபத்து ஏழு, முன்னூற்று எழுபத்து எட்டு, முன்னூற்று எழுபத்து ஒன்பது என்று ஐந்து தொடர் திருப்பாடல்கள் பின்வருமாறு. தம்பிரானார் பின் சென்று தாழ்ந்து எழுந்து அருளால் மீள்வார் எம்பிரான் வல்லவாறு என் எய்திய மகிழ்ச்சியோடும் வம்பலர் குழலார் செம்பொன் மாளிகை வாயில் நோக்கி நம்பி ஆரூரர் காதல் நயந்து எழுந்து அருளும் போது முன் துயில் உணர்ந்து சூழ்ந்த பரிஜன மருங்கும் ஒய்ப்ப மின்திகழ் பொலம்பூ மாரி விண்ணவர் பொழிந்து வாழ்த்த மன்றல் செய் மதுர சீத சீகரம் கொண்டு மந்தத் தென்றலும் எதிர்கொண்டு எய்தும் சேவக முன்பு காட்ட மாலை தண் கலவைச் சேறு மான் மதச் சாந்து பொங்கும் கோலநற் பசுங் கற்பூரம் குங்கும முதலாயுள்ள சாலு மெய்க்கலன்கள் கூட சாத்தும் பூணாடை வர்க்கம் பாலன பிறவும் ஏந்தும் பரிஜனம் முன்பு செல்ல இவ்வகை இவர் வந்து எய்த எய்திய விருப்பினொடு மைவளர் நெடுங்கண்ணாரும் மாளிகை அடைய மன்னும் செய்வினை அலங்காரத்துச் சிறப்பு அணி பலவும் செய்து நெய்வளர் விளக்கு தூப நிறைக்குட நிறைத்து பின்னும் பூமலி நறும் பொற்தாமம் புனை மணிக்கோவை நாற்றி காமர் பொற்சுண்ணம் வீசிக் கமழ்நறும் சாந்து நீவி தூமலர் வீதி சூழ்ந்த தோகையர் வாழ்த்த தாமும் மாமணி வாயில் முன்பு வந்து எதிரேற்று நின்றார் என்று திருப்பாடல்கள் அமைகின்றன. இறைவனார் அவ்வாறு அருளிச் செய்து தம் திருக்கோயிலுக்கு எழுந்தருள இறைவனாரின் பின்பு சிறிது தூரம் சென்று வழிவிட்டு வணங்கி எழுந்து அருள் விடை பெற்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மீண்டு வந்து எம்பெருமானின் எல்லாம் வல்ல தன்மைதான் என்னே என்று மிக்க மகிழ்ச்சியுடன் பரவையம்மையாரது திருமாளிகை வாயிலை நோக்கி மிகுந்த காதலினால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விரும்பி எழுந்தருளுகின்றார். அப்பொழுது இதுவரையில் தூங்கிக் கொண்டிருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் பரிஜனங்களெல்லாம் தற்பொழுது தூக்கம் நீங்கி விழித்து எழுந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சூழ்ந்து கொள்கின்றார்கள். தேவர்களெல்லாம் வானிலிருந்து மலர் மழையினை பொழிகின்றார்கள்.
தென்றல் அது இனிய மணம் விளங்கும் இனிய குளிர்ந்த நீர்த்திவலைகளுடன் கூடி மெல்லியதாய் வீசிக்கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை எதிர்கொண்டு அழைக்கின்றது. மாலையும் குளிர்ச்சி உடைய கலவை குழம்பும் கஸ்தூரி கலந்த சந்தனமும் மிக்க அழகிய நல்ல பச்சை கற்பூரமும் குங்குமமும் முதலாக உள்ள இவைகளையும் திருமேனியில் பொருந்துகின்ற ஆபரணங்களை பட்டாடை வகைகளையும் இன்னும் பிறவற்றையெல்லாம் பரிஜனங்கள் ஏந்திக் கொண்டு முன்னே செல்கின்றார்கள். பரவையம்மையாரும் அங்கே மிகப்பெரிய விருப்பத்தோடு தமது திருமாளிகை முழுவதும் நன்கு அலங்காரம் செய்கின்றார்கள். நெய் நிறைந்த விளக்குகளையும் தூபங்களையும் நிறைக்குடங்களையும் வரிசை பெற அமைத்து பூக்கள் பொலிந்த மணமுடைய அழகிய மாலைகளையும் மணிகள் புனைந்த கோவைகளையும் தொங்க வைத்து பொற்சுண்ணத்தை வீசி மணமுடைய நரிய சந்தனத்தால் மெழுகி சுற்றிலும் உள்ள தம் தோழியர்களெல்லாம் வாழ்த்துக்களைச் சொல்ல தூய்மையான மலர்கள் நிறைந்த அந்த திருவீதியில் எம்பெருமானார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளி வந்து பரவையம்மையாரின் திருவாயிலின் முன்பு வந்தபொழுது பரவையம்மையாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை எதிர்நோக்கி நின்று வரவேற்று அழைத்துச் செல்கின்றார். இப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் சென்ற பரிஜனங்கள் எல்லாம் மாலைகளையும் பட்டாடைகளையும் ஆபரணங்களையும் ஏந்தி கொண்டு சென்றார்கள் என்று பார்த்தோம். அந்த பரிஜனங்களுள் கூனன் ஒருவனும் குருடன் ஒருவரும் இருந்தார்கள் என்றும் அவர்கள் மாலை தாம்பூலங்களை ஏந்திச் சென்றார்கள் என்றும் அவ்வாறு ஏந்திச் செல்லும் பேறு பெற்றதினாலேயே சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவருளினால் கூன் நீங்கப் பெற்றார் ஒருவர், கண் விழிக்கப் பெற்று நலம் பெற்றார் மற்றொருவர் என்றும் வரலாறுகள் கூறுகின்றன. இதனை திருவந்தாதியிலும் கூற்றுவர் புராணத்திலும் இருக்கின்ற பாடல்களிலே நாம் காண்கின்றோம். அவ்வாறு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பரவையம்மையார் திருமாளிகை திருவாயிலுக்கு வந்து சேர் எதிர்புறம் பரவையம்மையாரும் அதுவரை காத்திருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கண்டவுடன் அவரை எதிர்கொண்டு அழைத்து உள்ளே செல்கின்றார். இருபக்கமும் ஒரே காலத்தில் அன்பினால் நிகழ்ந்த இந்த நிகழ்ச்சிகளை பிரிப்பின்றி ஒரே முடிவாக தொடர்ந்து இவ்வாறு ஐந்து திருப்பாடல்களில் தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு இந்த திருக்காட்சியினை காட்டி அருளுகின்றார். நான்காவது திருப்பாட்டில் இருவரது செய்கைகளையும் சேர வைத்து கூறிய நயத்தை நாம் காண்கின்றோம். புலவி தீர்ந்த பின்பு இருவரிடமும் அன்பு நிறைந்து நிற்கும் அந்த நிகழ்ச்சியின் அந்த நிலைமையினை மிக அருமையாக தன்னுடைய தெய்வக் கவி நலத்தால் தெய்வ சேக்கிழார் பெருமான் விளக்குகின்ற பான்மையினை இங்கே நாம் காண்கின்றோம். முன்னூற்று எண்பதாவது திருப்பாடல்.
வண்டுலாங் குழலார் முன்பு வன்தொண்டர் வந்து கூட கண்டபோது உள்ளம் காதல் வெள்ளத்தின் கரைகாணாது கொண்ட நாண் அச்சம் கூர வணங்க அக் குரிசிலாரும் தண் தளிர்ச் செங்கை பற்றிக் கொண்டு மாளிகையுள் சார்ந்தார். திருவாயிலிலே பரவையாரது முன்பு வன்தொண்டராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து சேர அவரை கண்டபொழுது உள்ளத்திலே எழுந்த காதல் பெருக்கத்தின் எல்லை காண முடியாமல் பரவையம்மையார் நாணமும் அச்சமும் மிகுதியாகப் பெருகி அவரை வணங்க அந்த பெருமை உடையவராகிய நம்பிகளும் பரவையம்மையாரது குளிர்ந்த தளிர் போன்ற செவ்விய திருக்கைகளை பற்றி கொண்டு திருமாளிகையின் உள்ளே புகுந்தார்கள். எனவே பெண்மைக்கு உரிய இயல்பாகிய நாணம் முதலிய நான்கு குணங்களும் இங்கு வெளிப்பட்டன என்ற பெருமை குறிப்பு இங்கே தோன்றுகின்றது. முன்னூற்று எண்பத்து ஒன்றாவது திருப்பாடல். இருவரும் தம்பிரானார் தாம் இடை ஆடிச் செய்த திருவருட் கருணை வெள்ளத் திறத்தினைப் போற்றிச் சிந்தை மருவிய இன்ப வெள்ளத்து அழுந்திய புணர்ச்சி வாய்ப்ப ஒருவருள் ஒருவர் மேவு நிலைமையில் உயிர் ஒன்றானார். நம்பிகளும் பரவையம்மையாரும் ஆகிய இருவரும் தம் பெருமானாராகிய தியாகேச பெருமான் தங்கள் இருவருக்கு இடையேயும் வந்து தங்களிடம் செய்த திருவருள் கருணை பெருக்கினது திறத்தினை துதிக்கின்றார்கள். ஊடல் நீங்கிச் சேர்ந்த அந்த நிலையில் கூடிய அந்த நிலையில் இருவரிடமும் நிகழ்ந்தது இறைவரது அருளைப் போற்றுதல் என்ற தன்மையே ஆகும். அது இறைவனாரிடம் அடிமைத்திறம் பூண்ட அந்த அன்பினில் ஊறி இவ்விருவரும் தம் வசமற்ற வாழ்க்கை உடையவர்களாக இருந்தார்கள் என்ற அதனை காட்டுகின்றது நமக்கு. இவ்வாறு தமது சிந்தையுள் பொருந்திய இன்ப வெள்ளத்துள் அழுந்தி ஒருமையுற்ற அன்பினால் ஒருவரில் ஒருவர் மேவிய நிலையில் உயிர் ஒன்று ஆனார்கள். இவர்கள் இருவரின் உயிர் ஒன்றாகுதல் என்பது ஆன்மநேய கலப்பு. இவ்வாறு பரவையம்மையாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அங்கே ஒன்றாக இணைந்திருக்கின்றார்கள். அந்த நாளில் வேத மூலம் வெளிப்படும் பூங்கோயிலின் கண் பொருந்தி புற்றினை இடமாகக் கொண்டு ஆட்சி புரியும் கங்கையை அணிந்த சடையாரை இடைவிடாமல் வணங்கித் துதித்து உலகத்தை அழகு விளங்கச் செய்யும் திருப்பதிகங்களாகிய திருமாலைகளையும் சாத்தி தாமரை மலர் மாலையினை அணிந்த மணியாரங்களை பூண்ட மார்பினை உடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் பெருமானை அவ்வாறு வணங்கி மகிழ்ச்சியுடன் அந்த நாட்களிலே வீற்றிருக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.